السلام عليكم ورحمة الله وبركاته. அல்லாஹ்வுடைய தூதரின் இயல்பான பண்புகள். மிக்தாத் பின் அல் அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நானும் என் இரு நண்பர்களும் பசியால் காதும் கண்ணும் அடைபட்டு போய்விட்ட நிலையில் வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களுக்கு முன்னால் நின்றோம். வறுமை சூழ்ந்திருந்த அந்த நிலையில் அவர்களில் எவரும் எங்களை விருந்தாளிகளாக ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை தம் வீட்டாரிடம் அழைத்து சென்றார்கள். அங்கிருக்கக்கூடிய ஆட்டில் பால் கறந்து எங்களுக்கு உண்டான அந்த பங்கை வழங்கினார்கள். நாங்கள் வயிறார அந்த பாலை குடித்தோம். அல்லாஹுடைய தூதருக்கு உண்டான பங்கை நாங்கள் எடுத்து வைத்து விட்டோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் எங்களிடம் வந்து உறங்கிக் கொண்டிருப்பவரை விழிக்கச் செய்யாமல் விழித்திருப்பவர்களுக்கு மட்டும் கேட்கும் விதமாக மெதுவாக முகமன் சொல்வார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் நான்கு ஒன்று ஏழு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனித வாழ்க்கையில் இயல்பான சில பண்புகள் மனிதனை உயர்வடைய செய்து விடுகின்றது. வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத வாழ்வியல் முறையை இந்த உலகத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கினார்கள். அந்த அளவுக்கு நடை, உடை, பாவனை, பழக்க வழக்கம், உணவு இருப்பிடம் என்று அனைத்திலும் தாமாக விரும்பி ஒரு இயல்பான பண்பை தேர்வு செய்து கொண்டு அழகிய வாழ்முறை முறையை இந்த சமுதாயத்திற்கு கொடுத்தார்கள். தனக்காகவும் தன் வாரிசுக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் பொது சொத்துக்களை ஒருவர் தன்னுடைய கணக்கில் சேர்க்கின்ற நிலையிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இயல்பாக நடந்து கொண்டார்கள். அவர்களின் வாழ்வு நீதமான வாழ்வின் புதிய அத்தியாயத்திற்கு அடித்தளமாக மாறியது. அதை இவ்வளவுதான் என்று நாம் விளக்கிச் சொல்ல முடியாது.
பொதுவாக இரக்கத்தன்மையோடு, பொதுநலத்தோடு, அடக்கம் என்றால் இப்படியெல்லாமா இருக்கும் என்கின்ற வகையிலே வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கை உலகின் அனைவருக்கும் ஒரு முகவரியாக, முன்மாதிரியாக இருந்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்பதை புரிந்து கொள்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக சென்றிருந்தேன். அவர்களின் ஆடு மேய்ப்பவர் அப்போதுதான் பிறந்த ஒரு குட்டியை தூக்கி கொண்டு வந்தார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்டை அறுத்து அனைவரும் சாப்பிடும் முகமாக ஒரு ஏற்பாடு செய்த நிலையில் என்னை நோக்கி, நான் உனக்காகத்தான் இந்த ஆட்டை அறுத்தேன் என்று எண்ண வேண்டாம். நம்மிடம் நூறு ஆடுகள் உள்ளன. அவற்றில் ஒரு ஆடு குட்டியை ஈன்றால் உடனே அதற்கு பதிலாக பெரிய ஆடு ஒன்றை நாம் அறுத்து சாப்பிடுவோம் என்று கூறினார்கள். இந்த செய்தி லகீத் பின் சபுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அஹமது என்ற நூலிலே ஒன்று ஏழு எட்டு நான்கு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இயல்பான பண்புகளை கூட தன் தோழர்களிடம் சொல்லி காட்டி அதில் ஆனந்தமடைகின்ற நிலைதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகில் நமக்கு மத்திய நமக்கு மத்தியில் வழங்கிய அந்த வாழ்வியல் நடைமுறைகள். அத்தகைய இயல்பான பண்புகளை நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றி நடப்பதற்கு அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.